Madharaasi படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கு. பொதுவாகவே பெரிய ஸ்டாரோட படம் ரிலீஸ் ஆனாலே அதோட ப்ரோமோ ஈவெண்ட்லலாம் வந்து பார்த்தோம்னா படத்தை பற்றி பயங்கரமாக பேசுவாங்க. படத்தில் நிறைய சஸ்பென்ஸ் இருக்குது, பெரிய விஷயங்கள் நிறைய இருக்குது, பிரம்மாண்டமாக வந்திருக்கு அப்படின்னு பல விதமாக பேசின படங்கள் தோல்வியில் தான் வந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் AR Murugadoss இயக்கத்தில் Sivakarthikeyan நடிப்பில் உருவாகி இருக்கிற Madharaasi படம் பெரிய எதிர்பார்ப்புகள் எதுவுமே இல்லாமல் ரிலீஸ் ஆகிருக்கு. Rukmini vasanth முதல் முறையாக தமிழில் நடிச்சிருக்காங்க. கன்னடத்தில் சப்த சாகரச்சா எல்லோ படத்தின் மூலமாக பெரிய அளவு ஃபேன் பேஸை அவங்க உருவாக்கி இருந்தாலுமே கூட தமிழில் முதல் முறையாக Madharaasi படத்தில் அவங்க நடிச்சிருக்காங்க. Madharaasi படத்தில் நடிக்க ஆரம்பிச்ச உடனே அவங்களுக்கு அடுத்தடுத்த பெரிய படங்களில் வந்து கமிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெரிய கேப்புக்கு அப்புறமா Vidyuth Jamwalும் தமிழில் நடிக்க இருக்காரு. இப்படி பெரிய அழுத்தமான திரைக்கலைஞர்கள்லாம் சேர்ந்து ஒரு படத்தை உருவாக்கி இருந்தாலுமே கூட அந்த படம் பெரிய அளவு எதிர்பார்ப்பு எதுவுமே உருவாக்காம ரிலீஸ் ஆகுது. பொதுவாகவே Sivakarthikeyan ஓட மற்ற படங்கள் இருந்த எதிர்பார்ப்பை விட Madharaasi படம் குறைஞ்ச அளவு எதிர்பார்ப்போடு தான் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அது எந்த அளவுக்கு அப்படின்னா, இது கூட ரிலீஸ் ஆகிற Ganjuring படத்துக்கு Madharaasi யை விட அதிக அளவு டிக்கெட்ஸ் வந்து புக் ஆகிருக்கு. ஸோ மவுத் டாக்கின் மூலமாக தான் வந்து Madharaasi படத்தோட வெற்றி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. இப்படி எதிர்பார்ப்பை உருவாக்காமல் வெளியாகிற படம் ரசிகர்களை பூர்த்தி பண்ணணும் அப்படின்ட்டு நாமளும் வாழ்த்திக்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.